அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை முன்னூத்தி நான்காவது குறள். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற? முகமலர்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொல்லுகின்ற சினத்தைக் காட்டிலும் வேறு பகை இல்லை. முகமலர்ச்சியை அழித்து கொண்டு காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்னும் ஆறு தீக்குணங்களும் உட்பகை மனதில் நிகழும் கொடுங்குணம். அதில் சினமாகிய குரோதம் கோபம் இருந்தால் அகமகிழ்ச்சியும் போய்விடும். துறவிக்கு இதனால் மறுபிறவியும் வந்து துன்பம் எய்தும். சினம் என்பது பகையாகி மகிழ்ச்சியை கெடுக்கும். பகைவரிடம் கோபம் வந்தால் சிரிப்பு போய்விடும். உன்னிடம் உள் இருப்பது கோபம், அதை நீ வெல்ல வேண்டும். துறவிகள் எந்த நேரமும் முகமலர்ச்சியுடன் இருந்து அருள் அன்பு எல்லோரிடமும் இருக்க வேண்டும். துறவிக்கு வெளிப்பகை கிடையாது, உட்பகை அது முகமலர்ச்சியை பிறவி துன்பத்தையும் வர காரணமாகிவிடும் என்று விளக்குகிறார். முன்னூத்தி ரெண்டு, முன்னூத்தி மூணு, முன்னூத்தி நான்கு இந்த மூன்று குறளாலும் வெகுளியதின் கோபப்படுவதின் தீங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.